ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இது சுக்கிரனுடைய நம்பர். அதனால தன்னைத்தானே அழகுபடுத்திக்கக்கூடிய செயல்ல இறங்கணும்.
ஓகே, நல்லா.
அவ்வளவுதான். சுக்கிரனுக்கு எது பிடிக்கும்னா அழகுபடுத்திக்கக்கூடியது, நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு. ஸோ ஃப்ரெஷ், எப்படி new year fresh dress வாங்குவோம், அதில் நல்ல அலங்கார பொருள்கள், பியூட்டி ஐட்டம்ஸு, அது நம்ம நம்மளுக்கு தேவையானது.
okay ஓகே ஓகே.
லேடிஸாக இருந்தால் நம்மளுக்கு தேவையான மேக்கப், லிப்ஸ்டிக், இதெல்லாம், நெயில் பாலிஷ், இந்த மாதிரி நகைகள்
ஸோ அவங்கள ஒரு புதுசாக காமிக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களையுமே பண்ணணும்.
சௌரியமாக அந்த அவங்களுக்கு அந்த சுக்கிரனுக்கு உண்டானது எல்லாத்தையும் அவங்களுக்கு அவங்களே பண்ணிக்கலாம்.
கம்ஃபர்ட் அவங்களுக்கே பண்ணிக்கலாம்.
அந்த வீட்டில் ஒரு மாதிரி யாராவது பிறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி பண்ணி தரலாம். ஸோ ஹாப்பியாக இருக்கிறது தான் ஆறாம் நம்பர்காரங்களோட முதல் முதல்.
ஜாலியாக பண்ணுவாங்க மேம், ஹாப்பியாக பண்ணுவாங்க. சூப்பர்.
ஏன்னா இது வரைக்கும் அவன் சுமந்து வந்த பல சோகங்கள் இருந்திருக்கும். அதை மாற்றத்துக்குரிய மாற்றமாக இதை அவங்க மாத்திட்டாங்கன்னாலே இந்த வருடமானது அதெல்லாம் கழிஞ்சு புதுசா பிறக்கும் அப்படிங்கிறது தான்.
ஓகே,
டேட் ஆஃப் பர்த் சார்ந்து சில விஷயங்களை ஜனவரி ஒன்னாம் தேதியோ ஆர் முப்பத்தி ஒன்னாம் தேதி, டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி பண்ணுறதுக்கு சில விஷயம் கொண்டு வந்திருக்கேன்.
சூப்பர்
அதையோ பண்ணிட்டாங்கன்னா அன்றைய வருடம் முழுக்க அவங்களுக்கு நல்ல வருடமாக, எல்லா விதமான வளங்களையும் தரக்கூடியதாக, நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியதாக, சேஃபாக ப்ரொடெக்ஷனோட, அண்ட் நம்ம இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர, இப்படி எல்லா விதத்தையும் நம்மளை ரெக்டிஃபை பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அதை தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
super ma'am.